ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இடியாப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி சிகப்பரிசியில் இடியாப்பம் செய்ய போகிறேன். சிகப்பரிசி மாவு வந்து நான் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். நம்ம இடியாப்பம் மாவு அரைச்சிட்டு வருவோம் இல்லையா, அதே போல் தான் சிகப்பரிசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் உலர்த்திட்டு நம்ம மிஷினில் அரைச்சிட்டு வந்து அதுலேருந்து நான் கொஞ்சமாக எடுத்து இடியாப்பம் செய்ய போகிறேன். ஸோ நான் இடியாப்பத்துக்கு வந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிகப்பரிசியில் வந்து இடியாப்பம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அதாவது சிகப்பரிசி நம்ம அரைச்சிட்டு வந்தோடனே நம்ம ஜெலிச்சு எடுத்துக்கலாம். ஜெலிச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஈவனாக. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே நம்ம வெள்ளை வெள்ளை மாவில் வந்து செய்வோம். ஸோ இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து சுடு தண்ணி நல்லா வெத வெதன்னு சுடு தண்ணி வந்து காய வச்சு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து அந்த மாவை வந்து வறுத்துட்டு ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னாலும் டேரெக்டாக செய்கிறதுனா இருந்தாலும் செய்யலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். வறுத்துட்டு செஞ்சாலும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நம்ம செஞ்சாலும் சுடு தண்ணி ஆட் பண்ணி செய்யும் போதும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ இந்த மாவு வந்து நல்லா வந்து சுடு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இடியாப்பம் எந்த அளவுக்கு நம்ம பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு, ரொம்ப தள தளன்னு இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நம்ம மீடியமான அளவுக்கு தான் நம்ம இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து இடியாப்பம் பிழியும் போது நல்லா வராது. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இடியாப்ப அச்சில் போட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எப்போவுமே மாவு வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தாலே ஜெலிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம நமக்கு வந்து பிழியறதுக்கு நல்லா வரும், சரிங்களா? இப்போது இடியாப்ப அச்சில் போட்டு நான் பிழிஞ்சு எடுத்துக்க போகிறேன். இட்லி அதாவது இடியாப்ப தட்டு இருக்கும், ஸோ அதில் கூட போட்டுக்கலாம். நான் வந்து அது இல்லாதனால இட் இட்லி தட்டுலேயே வந்து அந்த சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்க போகிறேன். இன்றைக்கி வந்து இந்த இடியாப்பத்தை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ராகியில் கூட செய்யலாம். இந்த இடியாப்பத்தை வந்து நம்ம பிழிஞ்சிட்டு அது நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம உதுத்துட்டு தாளித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கோகோனட் போட்டு தான் செய்ய போகிறேன். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்ததுக்கப்புறம் காட்டுற பாருங்கள், ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்கும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், வெந்துருச்சு. நான் எடுத்துட்ட பிளேட்லேயும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை உதிர்த்து எடுத்துக்கலாம். உதிர்த்துட்டு தாளித்தா நம்ம உப்புமா மாதிரி சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி உதிர்த்துட்டு நம்ம சர்க்கரைலாம் போட்டு நம்ம இடியாப்பம் ஸ்வீட்டாக சாப்பிட்லாம். நான் வந்து நல்லா உதிர்த்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலே நான் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரையும் ஏலக்காயும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஏலக்காய் கூட பவுட்ரு பண்ணி இதில் போட்டிருக்கேன். ஸோ ஏலக்காவும் போட்டிருக்கலாம். அதுக்கப்புறமா தேங்காய், துருவன தேங்காவை மேலே போட்டுடலாம். மேலே போட்டுட்டு நம்ம சூப்பராக செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான்.
கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்போவுமே ஒரே விதமாக செய்யாமல் இந்த மாதிரி சிகப்பரிசியில் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. கண்டிப்பாக குழந்தைகளும் செஞ்சு கொடுங்க, வீட்டில் நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம்.